வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி அவர்கள் சற்று முன்பு நானூற்றி ஐம்பது கோடி மதிப்பிலான போதைப் பொருளை கடத்திய குற்றத்திற்காக அமைச்சர் உதயநிதியை அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்து இன்று புழல் புழல் சிறையில் அடைக்கப் போவதாகவும் செய்திகள் ஒன்று வெளியாகி கொண்டிருக்கிறது மக்களே. என்ன காரணத்திற்காக நானூற்றி ஐம்பது கோடி மதிப்பிலான போதைப் பொருளை கடத்தியிருக்கிறார்? இந்த போதைப் பொருட்கள் அனைத்தும் யாருக்கு சொந்தமானது? அமைச்சர் உதயநிதி என்ன காரணத்திற்காக தனது பண்ணை வீட்டில் பதுக்கி வைத்திருந்தார் இந்த போதைப் பொருட்கள் அனைத்தும் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம் மக்களே. அது மட்டும் அல்லாமல் மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் அமைச்சர் உதயநிதி அவர்கள். இது இவர் இதற்கு முன்பு சனாதன வழக்கில் பல குற்றப்பிரிவுகளில் சிக்கியிருந்தார், பல சர்ச்சைகளில் சிக்கி கொண்டு வருகிறார். அதைத் தொடர்ந்து முப்பதாயிரம் கோடி வழக்கிலும் சிக்கி கொண்டிருந்தார் முதல் அமைச்சர் உதயநிதி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் கூட. ஸோ அதை தொடர்ந்து தற்போது போதைப் பொருள் கடத்தல் வழக்கிலும் தற்போது சிக்கியிருக்கிறார்கள் மக்களே. அமைச்சர் உதயநிதி மற்றும் போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக வலம் வந்து கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக்கை வந்து அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்து புழல் சிறையில் அடைத்து விட்டார்கள். அவனை தொடர்ந்து தற்போது அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதிக்கும் ஜாஃபர் சாதிக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது மக்களே. நெருங்கிய தொடர்பு இருந்த காரணத்திற்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போதைப் பொருட்கள் அனைத்தும் அமைச்சர் உதயநிதியின் பண்ணை வீட்டில்தான் இப்போ மொத்த போதைப் பொருட்களும் பதுக்கி வைத்திருந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அமலாக்கத்துறைக்கு. ஸோ தற்போது நானூற்றி ஐம்பது கோடி மதிப்பிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போதைப் பொருட்களை வந்து அமலாக்கத்துறை முடக்கியிருக்கிறார்கள் மக்களே. அது மட்டும் அல்லாமல் அமைச்சர் உதயநிதியை தற்போது கைதும் செய்ய போவதாகவும் அவரை புழல் விசாரணை செய்து சிறையில் அடைக்கப் போவதாகவும் செய்திகள் ஒரு சில ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கிறது மக்களே. அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். உண்மையிலே அமைச்சர் உதயநிதி கைது செய்யப்படுவாரா இல்லை விடுதலை செய்யப்படுவாரா, இது வதந்திகளா அப்படின்றத பற்றி நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். தற்போது உளவுத்துறை ரிப்போர்ட் மூலிமா கொடுத்திருக்கிற தகவல் நானூற்றி ஐம்பது கோடி போதைப் பொருளை கடத்தல் உதயநிதியை புழல் விசாரணையில் அழைத்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதுதான் அப்டேட். ஸோ அது மட்டும் அல்லாமல் இரண்டு நாட்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சியில் நடந்த கோ கோர சம்பவத்தை பற்றி அமலாக்கத்துறைக்கு தெரிவி தெரிவிக்கப்பட்டது. இதனால் வந்து பேரதிர்ச்சியில் இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து கோடிகளாக கோடிகள் வந்து வாரி இறைத்திருக்கிறார்கள் மக்களே. இதுதான் அப்டேட். Thank you.